ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று நமது சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அருளிய பலவிதமான இறை ரகசியங்களிலே நமக்கு முக்கியமாக தேவைப்படுவது, அநேகமாக பலரால் பின்பற்றக்கூடிய, பலரால் அதை நம்பாமல் மதிக்காமல் விட்டு விட்டு அதனால் படுகின்ற துயரத்திற்கு தீர்வு என்ன, ஏன் இப்படி சொன்னார்கள், இதனுடைய அர்த்தம் என்ன? அதாவது சிலாத மகரிஷி, சிலாதர்னா சிலையை அப்படின்னு பேர். அந்த மகரிஷியினுடைய சிறப்பெல்லாம் என்ன, கூடாத நாள் என்றால் என்ன, கூடாத கிழமைகள் அதனுடைய நட்சத்திரங்கள் என்ன, பன்னக பூஷணனின் அரிய ஒரு சேவைகள் என்ன, கூடாத நாட்களில் பிறந்தே இருப்போருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், கூடாத நாட்களின் விளைவை தடுப்பது எப்படி, நல்ல சுபமுகூர்த்தம் நேரமானது பார்ப்பது எப்படி, கூடாத நாட்களில் பிறப்பை எப்படி ஆன்மீக ரீதியாக தவிர்க்க முடியும், ஸ்ரீ துவாதச நாமாவளி மகிமை, ஆயில்ய நட்சத்திரத்தின் அற்புத மகிமை, ஸ்ரீ வாரதாரகர் சித்தர், அந்த சித்தரின் மகிமை, நட்சத்திரங்கள் பெற்ற நல்வரங்கள் என்ற பலவிதமான சிறப்புகளை பற்றி பனிரெண்டு விதமான தலைப்புகளிலே நாங்கள் கொடுக்கும் பொழுது வேண்டும் என்று கிடையாது. சில நேரத்திலே பகுதி ஒன்று ரெண்டு மூன்று என்று சொல்லுகிறோம். சில அவசர கதியிலே அது விடுபட்டு போகின்றது. மன்னித்தருளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்படி இன்று முதலில் ஆரம்பிப்போம். ஆயில்ய நட்சத்திரத்தின் மகிமை என்ன, பிறந்தவர்களுடைய நிலை என்ன, எதையும் தவறாக எடை போடாதீர்கள். ஆயில்யம் தானே என்று அதனுடைய மகிமை மகிமையை கேளுங்கள். உதாரணமாக ஆயில்யம், கேட்டை போன்ற நட்சத்திரங்களை காலப்போக்கிலே இன்று மக்கள் நல்ல நட்சத்திரங்களாக அதை எண்ணுவது கருதுவது கிடையாது. இது பெரும் பாவம், இது தவறு. இந்த மாதிரி அது நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் இல்லை என்று கருதுகின்றார்கள். இதற்கு காரணம் ஆயில்ய நட்சத்திரத்தின் மகிமையை மக்கள் அறியாமல் விட்டதே. எவ்வளவு பெரிய கொடிய வியாதியாக இருந்தாலும் ஆயில்ய நட்சத்திர நாளில் மருந்து உட்கொள்ளத் தொடங்கினால் உலகமே வியக்கத்தக்க முறையிலே அதி விரைவில் குணம் பெற்றுவிடலாம். அதுவும் தேய்பிறை ஆயில்ய நட்சத்திர நாள் மிக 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 விசேஷமானது. மருத்துவ குணங்களை அதிகமாக கொண்டது. ஆயில்ய நட்சத்திர நாளிலே ஸ்ரீ தன் தன்வந்திரி, ஸ்ரீ வைத்தியநாதர், ஸ்ரீ மிருத்யுஞ்சயர், ஸ்ரீ மருந்தீஸ்வரர் போன்ற மருத்துவ சக்திகள் மூ நிறைந்த மூர்த்திகளை பூஜித்து வர எப்படிப்பட்ட நோய்களானாலும் அவை மிக சீக்கிரமாக குணமடைந்துவிடும்.
மருத்துவர்களுக்கும் வைத்தியர்களுக்குமான வழிபாடு. பல சித்த ஆயுர்வேத மருத்துவர்களும் மருந்துகளை தயாரிக்க, மருந்துகளை அறிய, குறித்த மூலிகைகளை எப்படி பறிக்க வேண்டும், தேய்பிறை ஆயில்ய நட்சத்திர நாளுக்கான நாளை நோக்கி காத்திருப்பார்கள் ஒரு காலத்திலே. மருத்துவர்கள் யாவரும் மருத்துவ தேவர்களான அஸ்வினி தேவர்களுக்கு உரிய நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திர நாளிலே, அதாவது இன்று அஸ்வினி செவ்வாய்க்கிழமை, இப்படிப்பட்ட மகத்தான மருத்துவ சக்திகள் நிறைந்த அற்புதமான ஆயில்ய நாளும் சேரும்பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஸ்ரீ கருட காயத்ரி மந்திரம் ஓதி வேம்பு அரசு இணைந்த விருட்சங்களை நூற்றி எட்டு முறையேனும் அழகாக வலம் வந்து வழிபட்டால் இந்த மருத்துவத்துறையில் அப்பாரமான சீரும் சிறப்பும் பெயரும் புகழும் பெற்று இருக்கலாம். எளிமையான ஒன்று தானே, நீங்கள்லாம் செய்யுங்களேன், எனக்காக செய்யுங்கள். ஆகவே ஒவ்வொரு நட்சத்திரங்களுமே புனிதமானவையே. அவற்றை நாம் எவ்வாறு எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் வருஷத்தின் தை முதல் ஆனி வரை உள்ள ஆறு மாதமும் உத்தராயண புண்ணிய காலமே. அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும் ஏற்ற நாள். ஜீவ அமிர்த சக்தி, அதாவது பிராணவாயு ஆக்சிஜன் என்று சொல்லப்படுகின்ற ஜீவசக்தி வாயுவில் அமிர்த ஜீவசக்தி இருக்கிறதால் தான் நாம் உயிரோடு இருக்கிறோம், ஜீவிக்கின்றோம். ஒவ்வொரு ஜீவனின் உடலில் உள்ளே பிரகாசிக்கும் ஆத்மாவில் ஆத்ம அமிர்தம் சுரந்து கொண்டே இருக்கின்றது. நாம் உணர்வதில்லை. பரவெளியில் இருந்து நாம் பெறும் பிராணவாயுவில் இருக்கும் ஜீவ அமிர்தம் ஆத்ம அமிர்தத்தின் சக்தியோடு ஒன்றாக சேரும்போது உடலில் ஜீவசக்தியின் வடிவில் உயிராக அது பரிணமிக்கின்றது, அதிகமாகின்றது. இப்படி அமிர்த யோகம் என்பது பிரபஞ்சத்திலே விண்வெளியில் வாயு மண்டலத்திலே அமிர்த சக்தியின் வளம் பெருகும் நேரமே அமிர்த யோகம். அமிர்த யோகம் பஞ்சாங்கத்தில் பார்த்தோம் அமிர்த யோகம். இது எப்படி எங்கே இருக்கிறது என்று நாம் தெரிய தெரிந்து கொள்ள வேண்டாமா? தெரிந்து கொள்வோம். இப்படி ஒவ்வொரு நேரமும் எப்படி உண்டாகின்றது அமிர்த யோகம்? பிரபஞ்சத்திலே விண்வெளியில் வாயு மண்டலத்தில் அமிர்த சக்திகள் அந்த வளம் பெருகும் நேரம் இதுதான் நம்ம இங்கே பூலோகத்தில் அமிர்த யோகம். சித்த யோகம் என்பது என்ன? ஆத்மா உறையும் நம் தேகத்தினுள் நிறையும் உள்ள உள் பிரபஞ்சத்திலே, நமது உடம்பிலே உள்ள பிரபஞ்சத்திலே அமிர்த சக்தி அப்படி வளம் பெற்று அதிகமாகும் வளமையான நேரமே அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் நேரம் என்பது மேற்கண்ட இரண்டு அமிர்த சக்திகளின் சக்தி மறையும் நேரமாகும். இந்த சக்திகள் மறைந்திருக்கும். இதுதான் மரணயோகம், மரணயோகம், மரணயோகம் என்று சொல்கிறோம். இப்படி இந்த வகையிலே ராகு காலமும் யமகண்டமும் பிரபலாரிஷ்டமும் திதி சூன்ய நேரமும் ஜீவசக்தி மங்கும் நேரமாக இருக்கின்றது. தயவு செய்து எல்லோரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். சித்த யோகம்னா என்ன, மரண யோகம்னா என்ன, ராகு காலம்னா என்ன, யமகண்டம்னா என்ன, எது எப்படி, ஏன் இதை தவிர்த்தார்கள், ஏன் அதை கொண்டாடினார்கள். இப்படி நமது உள் தேக பிரபஞ்சத்தில் ஆத்ம அமிர்தம் என்றும் வளம் குறையாத சிரஞ்சீவி தன்மை கொண்டது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மா வந்து அழியாதது, அதுதான் சிரஞ்சீவி. அழியும் தன்மையுடைய இந்த சரீரத்திலே, இந்த உடலிலே அமிர்த சக்தி ஓட்டம் நிகழ்வதாலே இந்த உடல் உறுப்புகளின் ஆரோக்கிய சக்தி குறைவதால் அமிர்த சக்தி பரிணாமம் தாமா தாமதமாக மெதுவாக ஆகும். இதுவே நோயின் அறிகுறி. ஆகையினால் மரண யோகத்தில் எந்த சுபகாரியத்தையும் செய்யாமல் ஜீவாமிர்த சக்திகளை பெருக்கும் வழிபாடுகளை மேற்கொண்டு ஜீவ அமிர்தம் சக்தி குறைவுபடாமல் கவனமாக நாம் இருக்க வேண்டும். பாப்போமா? ஸ்ரீ வாரதாரக மகரிஷி வாரதாரக சித்த பெருமான் பகுதி இரண்டை நீங்கள் யூடியூப் கேட்பது போல ப்ளூடூத் என்கின்ற சிறிய கருவி இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதிக ஒலி சவுண்டு உங்களுக்கு கேட்கும். வாய்ஸ் கேட்கவில்லை என்று தயவு செய்து சொல்ல வேண்டாம். இப்படி வாரதாரகர், வாரம் is equal to கிழமை, தாரகை is equal to நட்சத்திரம் என்னும் ஒரு அற்புத சித்தரே பைரவ மகரிஷிகளுக்கான சர்க்குரு. இவரின் வழித்தோன்றல்களே ஸ்ரீ காலவ மகரிஷி, அமாவாசை சித்தர் போன்றவர் ஆவார்கள். ஸ்ரீ வாரதாரகர் பூரண அமாவாசை தினத்திலே சூரிய கிரணத்தின் ரேஸ் உச்சத்தில் சூரிய சந்திர சங்கம கோலத்தில் பிறந்து பிறந்த குழந்தையாகவே பலருக்கும் ஞானம் புகட்டியவர் இவர். இப்படி பிரசித்தி பெற்ற ஞானேஸ்வரர் மகானுக்கு சூக்ஷமமாக ஞான உபதேசம் தந்த சர்க்குருமார்களில் ஒருவர் இவர். சூரிய சந்திர நட்சத்திர கோள சங்கமத்தில் உதித்தவரே இந்த வாரதாரக மகரிஷி, இல்லைன்னா வாரதாரக சித்தர். ஆகையினால அனைத்து கோடி சூரிய சந்திர நட்சத்திரங்களையும் பகல்லையே தரிசிக்கும் நேத்திர, அதாவது கண் சக்தி அதிகமாக உடையவர். இவர்தான் கோள்களின் சங்கமங்களை உருவகித்து உருவாக்கி பூலோகத்திற்கு ஏழு நாட்களாக வடிவமைத்து நமக்கு கொடுத்தார். நாள், நட்சத்திரம், யோக காலசூத்திரங்கள் யாவும் இவர் வடிவமைத்தது என்பது இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள். அற்புதமான கால பைரவ உச உபாசகர், உபாசனையில் சிறந்தவர், உபாசனை செய்து கொண்டே இருக்கின்றார். ஸ்ரீ ஆரியப்பட்டர், ஸ்ரீ வராகிமிகிரர் போன்றோர் வாரதாரகர் சித்தரின் தனி தரிசனமும் ஆசியும் பெற்று இந்த வானியல் மற்றும் ஜோதிட இயல்களின் நட்சத்திரங்களாக பிரகாசிக்கின்றார்கள். பிரபலாரிஷ்ட யோக நாளை மனித குல நலனுக்காக வடித்து தந்தவரும் இவரே. எப்படி ஜோதிடர்களால் தினமும் வழிபட வேண்டிய கால தேவலோக சித்தரே ஸ்ரீ வாரதாரகர் ஆவார். ஸ்ரீ கால காளேஸ்வரர் மற்றும் கால பைரவர் மூலமூர்த்தியாக உள்ள ஆலய தூண்களில் இவருடைய திவ்யமான சிலாரூபத்தை இன்னைக்கும் தரிசிக்கலாம். மதுரை திருப்பத்தூர் பிரான்மலை அருகே உள்ள திருக்கோளக்குடி ஆலயத்திலே தினமும் சூக்ஷம ரூபத்தில் தமது நித்திய வழிபாட்டை செய்கின்ற அற்புதமான சித்தர். சென்னை அருகே கூவம் சிவாலயத்தில் தீண்டா திருமேனியாக இறைவன் இருக்கின்றான். இங்கே உள்ள சிவலிங்கத்தை தினமும் சூக்ஷமமாக பூஜிக்கும் அற்புதமான மகரிஷி. எல்லோரும் தயாராகி சென்று பாருங்கள். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒரு வரம் பெற்றது. அது என்ன? பகுதி மூன்று. ஒரு முறை அனைத்து நட்சத்திர மூர்த்திகளும் இந்த பிரபஞ்ச காலத்தை படைக்கும் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண கால பைரவரிடம் பணிந்து சரணடைந்து, சுவாமி, எங்கள் நட்சத்திரங்களில் பிறப்போர் எதிர்வரும் பல யுகங்களிலே, குறிப்பாக இந்த கலியுகத்திலே பல கர்ம வினைகளினால் துன்பப்பட இருக்கின்றார்கள். புனித நதிகளுடன் சேர்ந்து நாங்கள் எவ்வளவுதான் அவர்களுடைய கர்ம சுமைகளை தீர்த்தாலும், இங்கே பாருங்க, முதலில் நீ சிலாதர் மகரிஷி பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம். எப்படி அகஸ்தியர் சொல்றார், மேட்டூர் கொள்ளேகால் அருகே மாதேஸ்வரர் மலை இருக்கு, எல்லோருக்கும் தெரியும். இதில் பல யுகங்களாக அரும்பெரும் சித்தர் தவம் இயற்றி வருகின்றார். இன்னைக்கும் பல சித்தர்களை அங்கு நாம் காணலாம். அவர்கள் ஒருவர் அருந்தவம் இயற்றி பல்வேறு லோகங்களுக்கும் சென்று வருகையில் யமலோகத்துக்கு வந்து சேர்ந்தார். போகர் என்ன, குருவே, பல்வேறு லோகங்களா, அது என்ன?
பெருமான் அகஸ்தியர், ஆம், யமலோகம் முதல் பல்வேறு லோகங்கள் இருப்பது உண்மையே. யமலோகம் பூலோகத்தில் இருந்து முப்பத்தி மூன்று கோடியே நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கல் தொலைவில் இருக்கிறது. யமலோகம் எங்கே இருக்கிறது? பூலோகத்தில் இருந்து முப்பத்தி மூன்று கோடியே நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கல் தொலைவில் இருக்கிறது. இது சத்தியம். ஸ்ரீ சிலாதர் மகரிஷி கடும் தவத்தால் பல சித்திகளை பெற்றவர். தன் சக்தியால் அண்டங்கள் பலவற்றையும் சுற்றி வந்தவர். அவர் யமலோகத்திற்கு வந்தார். அங்கே என்ன நடந்தது? சிலாதர் மகரிஷியும் யம தர்மராஜாவும் என்ன விளைவு நடந்தது? தர்மராஜா இந்த தவசீலருக்கு உத்தமமாக மரியாதை செய்து உபசரித்து தன் உலகை சுற்றி காண்பித்தார். எந்தெந்த தவறுக்கு எந்தெந்த தண்டனை என்று கூறிக்கொண்டே வந்த தர்மராஜனிடம் அங்கிருந்த ஒரு பெரிய கல்மலையை கண்டு, எதற்காக இது இங்கே இருக்கு என்று நமது சித்தர் கேட்டார். நன்றாக தெரிந்து கொள்கள், முக்கியம் முக்கியம், எல்லோருக்கும் முக்கியம். உடனே யமதர்மராஜன் நான் சொல்ல மாட்டேன் என்று கூறி அவர் அழ ஆரம்பித்து விட்டார். சித்தர் மறுபடியும் கேட்க, உண்மையை சொன்னால் நீங்கள் என்னை சபித்து விடுவீர்கள் என்று பயந்துபடி பயந்தபடியே சொன்னார். ஆஹா சிலாதர், பயப்படாதே பயப்படாதே காலராஜனே, காலராஜா, நான் உனக்கு நன்மைதான் செய்வேன். ஈசன் அருளால் இது யாருக்காக அதை கூறுவாயாக. யமதர்மராஜா, ஐயனே, இந்த கல்மலை தங்களால் உண்ணப்பட வேண்டி காத்து கொண்டிருக்கிறது. யமதர்மராஜன் சிலாதர் மகரிஷியை பார்த்து, நீங்கள் இதை சாப்பிட வேண்டியதாக இருக்கே அப்படின்னு. இப்படி கூறியபடியே யமதர்மராஜர் சித்தர் பெருமான் திருக்கால்களை பற்றி கொண்டு அதை கேட்டு அதிர்ந்தார் உத்தம சித்தர். இதற்கு காரணம் என்ன என்பதை தம் ஞான திருஷ்டியினாலே மனசுக்குள்ளே இதுக்கு காரணம் என்னமா இருக்கும் நம்ம நினைக்கிறோம் இல்லையோ, எதனால இதை நீங்கள் சாப்பிடணுங்கிறாரு. மகா தபஸ்யான தம்பதியர் சர்வேஸ்வரனை நோக்கி மிக கடும் தவம் செய்து பெறுவதற்கு அரிய ஆன்ம, அதாவது ஆன்ம சக்தியுள்ள ஆண்மகவு ஒன்றை, ஆண் குழந்தை ஒன்றை பெற்றார். அந்த குழந்தையின் இளம் வயதில் இளம் பிராய பிராயத்தில் ஒரு உத்தம மகரிஷி அவர்கள் வீட்டுக்கு வந்தார். விருந்தோம்பலில் சிறந்து விளங்கிய தம்பதியர் ரிஷிக்கு பாத பூஜை செய்து உணவு பரிமாறினார்கள். அப்போது அங்கே விளையாடி கொண்டிருந்த அவர்கள் மைந்தனை அழைக்க சிறு பாலகன் அவரது இலையிலே இலையினை தாண்டி சென்று விளையாடும் போது என்ன செஞ்சார்? சாப்பிட்ட இலையை தாண்டி சென்று அவரது மடியில் அமர்ந்தார். சிறுவனின் காலில் இருந்து ஒரு கல் துகள் ரிஷியின் இலையில் விழ உத்தம ரிஷி அதையும் சேர்த்து உணவோடு உண்டு விட்டார். பின்னர் தம்பதியிற்கு நல்ல ஆசிகளையும் வழங்கி ரிஷி தவம் செய்ய சென்று விட்டார். ரிஷியின் தபோபலம் உயர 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 உணவில் விழுந்த கல் துகள்களும் வளர்ந்து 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 இன்னைக்கு தன் கண்முன்னே மாபெரும் கல்மலையாக யமலோகத்தில் உள்ளதை கண்டார் அதே சித்தர். தான் செய்தது இது தெரிஞ்சு தெரியாமல்னு கிடையாது. அந்த தூசியானது அந்த சித்தருடைய சாப்பாட்டில் விழுந்ததுனால அது கல் மலையாக கொஞ்சம் கொஞ்சமாக தபஸ் பண்ணும்போது அதே தூசி மலையாக உருவெடுத்து போச்சு. இப்படி தனது காலில் விழுந்து எங்கே நம்மை சாபம் கொடுப்பாரோ சபித்து விடுவாரோ என்று நடுங்கி கிடந்த யம தர்மராஜனை எழுப்பி, அச்சமுறாதே, பயப்படாதே, ஈசன் கருணையினால் அவருடைய ஆசீர்வாதத்தால் உனக்கு உனது காலராஜன் பதவியின் காலம் மும்முறை நீட்டிப்பதாக, மும்முறை நீடிக்க வேண்டும் என்று அற்புதமான அருளாசி தந்தார். சித்தர் பெருமானின் கர்ம கருணையை இங்கே எப்படி சொல்ல முடியும்? யம தர்மராஜனை கொண்டு அந்த கல்மலையை பூலோகத்தில் கொண்டு வந்து தானே சிறு சிறு துகள்களாக ஆக்கி அந்த மலையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உண்டார், சாப்பிட்டார். தன் ஞான அக்னியினால் தன் உடலுக்குள்ளேயே அந்த கல்மலையை பஸ்பம் பண்ணிவிட்டார். கல்மலையை உண்பதையே ஒரு பெரும் தபசாக ஏற்று முடித்தவுடன் சர்வேஸ்வரனாகிய ஸ்ரீ சிவபெருமானே எழுந்து அருளி, கல்கண்ட மகரிஷியே, கல்கண்ட மகரிஷியே, கல்கண்ட மகரிஷியே என அற்புதமாக விழுந்து தழுவி கட்டிப்பிடித்து மகிழ்ந்தார். சிலை போன்ற கல்மலையை கரைத்து உண்ட மகரிஷிக்குத்தான் சிலாதர் சிலாதர் என்ற பெயர் அன்று முதல் இன்றைக்கு வழங்கப்பட்டது. எத்தனை பேர் இந்த சிலாதர் மகரிஷியை பற்றி சொல்வார்கள்? சிலாதருக்கும் சித்திரவதியாருக்கும் திருமணம் நடந்து பல ஆண்டுகள் கடந்தும் அந்த தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆடி தபசில் கோமதி அம்மனை வழிபடல் வழிபாடு செய்தார்கள். பதினெட்டு ஆண்டுக்கு பிறகு ஸ்ரீசைலம் சென்று புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து செய் என்று சொன்னார். புத்திர பாக்கியம் கிட்டும் என்று ஒரு அசரீரி கேட்டது. அதன்படியே ஸ்ரீசைலத்தில் மயன் மூலம் தேவ சிற்பி இல்லையா, அற்புதமான யாகம் செய்தார். கோமதி தேவி சிலை செய்து அபிஷேக ஆராதனைகளை செய்தார். யாகம் முடிந்து தங்க கலப்பை பூட்டிய யாகசாலையை தோண்ட ஒரு பெட்டி கிட்டியது. அந்த பெட்டியினுள் ஒரு அழகிய ஆண் குழந்தை இருந்தது. தேவர்கள் மலர் மாறி புஷ்பமாறி அப்படியே மழை போல பொழிய சகல வாத்தியங்கள் முழங்க ஒரு அசரீரி கேட்டது. அன்னை கோமதி அருளால் கிடைத்த இந்த குழந்தை அனைவருக்கும் ஆனந்தத்தை கொடுப்பான், நந்தீசன் என்று திருநாமம் சூட்டுவாக, இந்த பெயர் வை என்று சொன்னார். பின்னர் சிவபெருமானுக்கு வாகனமான நந்தியம் பெருமானை ஈன்று எடுத்த சிலாதர் மகரிஷியே கூடாத நட்சத்திரங்கள் அதனுடைய நாட்களை பற்றி பல விளக்கங்களை நமக்கு அருளி தந்தார். திருக்கைலாய பொதியமணி பரம்பரையில் வந்து உதித்த உலகம் உய்ய வழி கிடைக்க கடை தேர வழி பலவற்றை வகுத்து தந்தவர்கள் ஒருவரே கல்கண்ட மகரிஷி என்று கனக சபையோன் அரவணைத்த சிலாதர் மகரிஷியே ஆவார். ஐயனே, இந்த அருந்தவ சீலருக்கா இந்த அப்படிங்கிறார். ஆம்போகா, கல்லுடன் உணவு இடுவது எத்தகைய பாவம் என்று இப்பொழுது பூலோகத்தில் உள்ளவர்கள் ஏதோ கல் மண் இதையெல்லாம் கூட பார்க்காமல் ஏதோ வந்தவனுக்கு சாப்பாடு போடணும், அதில் என்ன இருந்தாலும் பரவாயில்லை, போட்டவர்களுக்கு இதுதான் தண்டனை, இதுதான் பரிசு, அதனால் வரும் சாபம் எப்படிப்பட்டது என்று மக்கள் நன்கு உணர வேண்டும். ஆகையால் தானம் செய்வோர் உணவில் கல்லை அறவே நீக்கித்தான் உணவிட வேண்டும். இப்போ கதைக்கு வரேன். தீமையை தரும் நாட்கள். குருதேவா, எத்தனை நட்சத்திரங்கள் கேடு விளைவிப்பன, கேடு கொடுப்பன, கெடுதல் கொடுப்பன என்பதை அறிய வேண்டுமே, சொல்லுங்கள். அகஸ்தியர் சொன்னதை அடியேன் சொல்லுகிறேன். பனிரெண்டு நட்சத்திரங்கள் வருகின்ற நாட்கள் நற்காரியங்களுக்கு உகந்தது இல்லை. ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்பூரம் கேட்டை தீதரு விசாகம் ஜோதி சித்திரை மகம் ஈராறில் மாதனம் கொண்டார் தாரார் வழிநடை போனார் மீளார் பாயினில் படுத்தார் தேரார் பாம்பின்வாய் தேரைதானே. பஞ்சாங்கத்தில் இதெல்லாம் இருக்கு பாருங்க. அதாவது திருவாதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சுவாதி, சித்திரை, மகம், இப்படி பனிரெண்டு நட்சத்திரங்கள் தீமை விளைவிக்கும் நட்சத்திரங்கள். ரெண்டாவது, கூடாத நாள்னா என்னையா?
சர்க்குரு தேவா, இதை விட கூடாத நாட்களை பற்றி சொல்லுங்களேன். அதுன்னு ஒன்று தனியாக இருக்கா? ம் அகஸ்தியர், ஆமாம், வாரத்தின் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கூடாத நட்சத்திரம் உண்டு. ஒவ்வொரு கிழமைக்கும் அந்த கிழமையும் அந்த நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாட்களையே கூடாத நாட்கள் என்கிறார் சிலாதர் மகரிஷி. இப்படிப்பட்ட கூடாத நாட்களிலே சுபகாரியங்கள், கடன் கொடுத்தல், வாங்குதல், பயணம், வழக்கு போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடாது. இல்லற வாழ்விற்கும் இந்த விதி, இந்த கதை பொருந்தும். இதை உணர்ந்து நடந்தால் பெரிய ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். இவை கூடாத நாட்கள் என்பதை சிலாதர் எப்படி பகுத்து தந்தார்? தயை கூர்ந்து சற்றே எங்களுக்கும் சொல்ல வேண்டும் அகஸ்திய மகப்பிரபுவே, மகாபிரபுவே. அகஸ்தியர் எவ்வளவு சொல்றார் பாருங்க. அன்பனே போகா, தீதுரு நட்சத்திரம் தீதுரு நாளும் இன்றைய நேற்றைய கண்டுபிடிப்பு அல்ல. யுக யுகமாக தீமைகளை அளித்து வருபவை அவை. தேவர்களும் ரிஷிகளும் ஏன் சிவபெருமானும் கூட இதற்கு விதிவிலக்கல்லை, தப்பிக்கல. திரிபுர சம்ஹாரத்தின் போது சிவன் வில்லேந்திய நாள் வியாழனும் கேட்டையும் கூடிய கூடாத நாள். அதனால்தான் சிவபெருமானுடைய தேரின் அச்சு முறிந்து கூடாத நாளின் தீய நன்மையை உறுதிப்படுத்தியது. இறைவன் விதித்த விதிக்கு இறைவனே பொறுப்பல்லவா? இப்படி இதிகாச புராணங்களில் இருந்து கூடாத நாட்களில் அமைந்த பல நிகழ்ச்சிகளின் தீய விளைவுகளை நாம் சொல்லிக்கொண்டு போகலாம் என்று எடுத்து காட்டலாம் என்று சொன்னார் ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி. போகர் அவருடைய சீடர் இல்லையா, நமக்காக கேள்வி கேட்பது போல இருக்குது. ஐயனே, அவற்றை விரிவாக சொல்லுங்களேன். அப்படியா சொல்றேன். ஞாயிறு பரணி, துரியோதனின் துரியோதனன், அந்த துரியோதனன் இருக்கானே, அவமானம் கூறுகின்றேன் போகா கேள். முதலில் ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் சேருமானால் அந்த நாள் கூடாத நாளாகும். மகாபாரதத்தை நன்கு அறிந்தவனாயிற்றே நீ. அதிலிருந்து ஒரு நிகழ்வை உனக்கு இங்கே ஞாபகப்படுத்துகிறேன். உனக்கு சொல்லி உனக்கு அந்த நாளின் தீயத்தன்மையை புரிய வைக்கிறேன் பார். தேவத்தச்சனால் கட்டப்பெற்ற எழில்மிகு இந்திரபிரஸ்த மாளிகையிலே பஞ்ச பாண்டவருடன் ஸ்ரீ கிருஷ்ணர் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தார். புதுமனை புகுவிழாவிற்கு யார் யாரை அழைக்கணும், யார் யாரை கூப்பிடணும், இது பற்றி தீவிர ஆலோசனை அங்கே நடந்தது. துரியோதனன் உட்பட சகோதரர்கள் பிரதர்ஸ் அனைவரும் அழைக்கப்படுவதுதான் நல்லது என்று தர்மன் கூற அதனை பீமன் ஆட்சேபித்தான். அர்ஜுனனோ துரியோதனனை ஒதுக்கச் சொன்னான்.
நாள் கோள் பற்றி நன்கு அறிந்த சகாதேவன் மட்டும் நல்ல நாளும் கிழமையும் குறித்து தருகின்றேன், அனைவரும் அன்று வரட்டும் என்று கூறினான். உடனே கிருஷ்ணர், சகாதேவா, உன்னால் அவ்வளவு துல்லியமாக கணக்கிட்டு சொல்ல முடியுமா என்று கேட்க சகாதேவனும் நாளும் கோளும் நன்றாய் கூடினால் நல்லதையே தானே செய்யும் என்று கிருஷ்ண கிருஷ்ண பகவானிட்ட சகாதேவன் சொன்னார். சகாதேவன் அஸ்வினியுடன் கூடுகின்ற அற்புதமான நாள் ஒன்றை குறித்து கொடுத்தான். ஆனால் அதை வைத்து ஒரு திருவிளையாடல் புரிய காத்து நின்றார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. அஸ்வினி கூடும் ஆதிவாரம் ஒன்று அழகு அழகு மிகு இந்திர பிரஸ்தவ மாளிகைக்கு அனைவரும் வருக வருக என்று அழை அழைப்போலை கௌரவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நயவஞ்சகத்தின் நாயகனான சகுனி சகாதேவனின் திறமையை நன்கு அறிந்தவன். அவன் துரியோதனனிடம் என்ன நாள் குறித்தான் சகாதேவன்? தரணி ஆளப் பிறந்த நாம் பரணியில் அங்கு செல்வதுதான் பொருந்தும் என்று கூற அங்கு விதி விளையாட ஆரம்பித்து விட்டது. சகுனியின் ஆலோசனைப்படி ஞாயிறன்று அஸ்வினி முடிந்து பரணி பிறந்த வேளையிலே இந்திரபிரஸ்தத்தில் இந்திரபிரஸ்தத்தில் பிரவேசித்தான், நுழைந்தான் துரியோதனன். ஞாயிறும் பரணியும் கூடினால் தீவனைக்கு பஞ்சமா என்ன? பஞ்சமோ பஞ்சம். தண்ணீர் உள்ளது என்று தவ தவறாக நினைத்து ஆடையை தூக்கி பிடித்து கவனமாக காலை வைத்தால் அங்கே இருந்தது தரை. சரி, தரைதானே அப்படின்னு நினைச்சு கால் வைத்த இடத்தில் தண்ணீர். தடுமாறி வீழ்ந்தான் துரியோதனன். அந்த நிலையை கண்டு கிளிக்னு சிரித்தார் திரௌபதி. அந்த நிமிடமே துரியோதனின் மனம் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. பொங்கி எழுந்தது குரோதம். அவன் மனசிலே அப்போதே குருட்சேத்திர போர் தொடங்கிவிட்டது. அதன் பிறகு நடந்த பாரதத்தை நாம் அனைவரும் அறிவோம். புரிந்ததால இப்போது உனக்கு புரிந்ததா போகா? ஞாயிறுடன் கூடிய பரணியின் மகிமை தொடர்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளினுடைய அதிசயத்தை பிரபலாரிஷ்ட யோகம் என்ன செய்யும்? இதில் தப்ப முடியாது, இறைவனே மாட்டிக்கொண்டான். தொடர்ந்து பார்ப்போம். உங்களிடம் இருந்தால் நீங்கள் ஒரு நாளும் கிழமையும் செய்வதை நான்கு பேர் செய்யார் என்கின்ற நமது சிறு ஆன்மீக இதழிலே அகஸ்திய விஜயத்திலே பெற்று நீங்கள் அதை கையில் வைத்து கொள்ளும் பொழுது நான் சொல்லுவதும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். தொடர்ந்து பார்ப்போம். பகுதி இரண்டு. நாளும் கிழமையும் செய்வதை நான்கு பேர் செய்ய மாட்டார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.